ஏய், என்னப்பா மாளுகளெல்லாம் பலமா இருக்கு, வேட்டி கட்டுலாம் பயங்கரமா இருக்கு.
என்னப்பா, என்ன செய்யற?
சும்மாதான்ப்பா இருக்கேன். என்ன, சும்மாதான் இருக்கேன் காத்தால.
சரி வா.
ஆ.
ஆளுக்கு ஒரு கட்டிங்க போடுவோம்.
கட்டிங்க?
ஆ, சரக்க போடுவோம்ப்பா.
சரக்கா?
ஆ.
ஏய், சும்மா இருப்பா. சரக்கெல்லாம் அடிக்கக்கூடாது. என்ன தெரியுமா? சரக்கு அடிச்சா உடம்புக்கு கெடுதி. என்ன, மாடு சரக்கு அடிச்சா அப்படியே முகரெல்லாம் எரியும்பா.
ஆ.
சரக்கு அடிக்காதப்பா. உனக்கு என்ன புள்ள குட்டி இருக்குல்ல? புள்ள குட்டிய படிக்க வச்சோமா, வேலைக்கு போனோமா, பொறுப்பா வாழ்ந்தோமா, பொண்டாட்டி உள்ளே கஞ்சி ஊத்தனமான் இருப்ப. என்ன சரக்கு அடிக்கணும்ன்ற?
டேய், அப்ப அடிக்கிறவன் எல்லாம் என்ன? ஏய், இந்த நீ மட்டும் சரக்கு அடிக்கிற?
நான் என்ன சொல்ல வரேன்னா, சரக்கு மட்டும் அடிக்கக்கூடாதுப்பா.
ஆ.
ஏய், இது காந்து.